மக்களே, Soundharya வேறு லெவலில் ஒரு சம்பவம் பண்ணியிருக்காங்க. அதாவது தன்னுடைய ஃபேன்ஸை வந்து நான் மிஸ் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் வந்து பேசியிருக்காங்க. அதை கேட்குறதுக்கு Soundharya ஃபேன்ஸ் எல்லாத்துக்குமே வந்து ஆர்வமாக இருக்கும். ஏன்னா அவங்க சொன்ன விஷயங்கள் அப்படி அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அதாவது Soundharya வந்து கேமரா முன்னாடி வந்து நின்று சொல்கிறாங்க, நான் இந்த மாதிரி அப்பா அம்மா மட்டும் மிஸ் பண்ண கிடையாது, நான் வந்து ஃபேன்ஸையும் தான் வந்து மிஸ் பண்ணுறேன். நான் வந்து இந்த ஃபீல்டில் இவ்வளோ தூரம் முன்னுக்கு வந்திருக்கேன்னா அது காரணமே வந்து என்னுடைய ரசிகராகிய நீங்கள் தான், அதனால் நான் உங்களை வந்து மிஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நான் இன்ஸ்டாகிராம்லேயோ இல்லை சோசியல் மீடியாவில் ஒரு ஸ்டோரி போடும்போது அவங்க வந்து எனக்கு ஆதரவு கொடுப்பாங்க. நான் அவங்களோட வந்து இன்ட்ராக்ஷன் வந்து பண்ணிகிட்டு இருப்பேன். நான் ஏதாவது சோகமாக ஸ்டோரி போட்டால் கூட ஏன் சோகப்படுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. நான் ஆளை ரொம்ப நாள் காணாமனா கூட ஏன் ஆளை காணா என்னாச்சு உங்களுக்கு அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க. என் ஃபேன்ஸ் தான் என்னை வந்து ஒரு ஒரு ஸ்டெப்பு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃபீல்டில் வந்து நான் முன்னேறதுக்கு வந்து காரணமாக இருக்காங்கன்னு சொன்னவங்க அடுத்து ஒரு முக்கியமான விஷயத்தை வந்து சொல்கிறாங்க. இந்த மாதிரி நான் வாரம் வாரம் என்னை வந்து சேவ் பண்ணுறீங்க, அதுக்கு வந்து ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லி இந்த ஃபேன்ஸுக்கு வந்து நன்றி சொன்னாங்க. நான் சேவ் ஆகும்போது இங்கே இருக்கவங்க சில பேருக்கு வந்து எரிச்சலாக ஏற்படும், என்னடா இவளுக்கு இவ்வளோ வேணாம் அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே வந்து சொல்லிகிட்டு இருப்பாங்க. எல்லாமே வந்து யோசிக்கிறாங்க, இவங்க மட்டுமே சேவ் பண்ணுறாங்க சேவ் ஆகுறாங்க அப்படின்னு சொல்லி. அது வந்து எனக்கு வந்து இதாக இருக்கும். ஏன்னா அது வந்து பண்ணுறது நீங்கள் தான். அந்த ஃபீல்டில் வந்து நான் முன்னுக்கு வர்றதுக்கு காரணமும் நீங்கள் தான். ஏன்னா இந்த வாரம் சேவ் பண்ணுறது நீங்கள் தான். சேவ் பண்ணுற மக்களுக்கு வந்து மிகவும் நன்றி, ஃபேன்ஸ் ஆகிய உங்களுக்கு வந்து நன்றின்னு சொன்னது உண்மையாலுமே மாசாக இருந்துச்சு. அதே மாதிரி நான் சோசியல் மீடியாவில் வந்து ரொம்ப ஆக்டிவாக இருப்பேன். எனக்கு வந்து ரிப்ளை பண்ணால், எனக்கு யார் மெசேஜ் அனுப்பிச்சா கூட நான் வந்து ரிப்ளை பண்ணுவேன். நான் அட்டிடியூட் பர்சன்லாம் கிடையாது. நான் வந்து உங்களோட அதிகமாக வந்து இதுக்கு முன்னாடி வந்து இன்ட்ராக்ஷன் வந்து பண்ணியிருக்கேன். மெசேஜ், வாட்ஸ்அப்புங்கிற மாதிரி இன்ஸ்டாகிராம் எல்லாத்துலேயுமே நான் இது பண்ணியிருக்கேன். அதே மாதிரி வரக்கூடிய காலங்களையும் நான் வந்து உங்களோடய கனெக்ட் பண்ணுவேன். எனக்கு ஓட்டு போட்டதுக்கு வந்து நன்றி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா Soundharya வேறு லெவலில் சொன்னாங்க. கடைசியில் சொல்லிட்டு சொல்கிறாங்க, நான் ஓட்டுக்காகலாம் கிடையாது, நான் எப்பயுமே என்னுடைய ஃபேன்ஸை வந்து என்னுடைய இதயத்தில் இருப்பார்கள் அப்படின்னு சொல்லி அவங்களுடைய இதயத்தை அப்படி ஃபேன்ஸ் ஆகிய உங்களுக்கும் என் இதயம் அப்படி சொல்லி இதயத்தில் இருக்கும் செல்லங்களா, உள்ளத்தில் இருக்கும் செல்லங்களா மாதிரி இதயத்தில் இருக்கும் செல்லங்கள் அப்படின்னு சொன்னாங்க. உண்மையாலுமே வந்து பார்த்தீங்கன்னா இதை தான் வந்து சில பேர் எடுத்து வச்சுக்கிட்டு பிஆர் சொல்கிறாங்க தகவல் அப்படி இப்படிங்கிறாங்க. அந்த மாதிரி நெகட்டிவ் பாயிண்ட்ஸை நம்ம வந்து எடுக்க வேண்டாம். அவங்க ஃபேன்ஸுக்கு வந்து நன்றி சொல்லியிருக்காங்க. நம்ம வரக்கூடிய காலங்களில் Soundharya ஃபேன்ஸ் முழுவதும் நம்மளுடைய ஆதரவு வந்து கொடுப்போம். அவங்களுக்கு அவங்க நம்மளை மென்ஷன் பண்ணுறாங்கங்கிறது நம்மளுக்கு வந்து ஒரு பெருமை அப்படின்னு வச்சுக்கலாமே. உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.